ஹாய் மக்களே, welcome back to my channel. Bahujan Samaj கட்சியோட மாநில தலைவரான armstrong சென்னையில் அவரோட வீட்டு பக்கத்திலே அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது தொடர்ந்து தனிப்படை அமைச்சு போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த 8 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. திடுக்கிடும் தகவல்லாம் வெளியில வந்திருக்கு. இந்த ஒரு படுகொலை பார்த்தீங்க அப்படின்னா 16 வருட பகை அப்படிங்கிற மாதிரி அந்த குற்றவாளி விசாரணையில சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அந்த குற்றவாளிகள் சொல்லியிருக்க ஒரு ஒரு விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா போலீஸையே நடுங்க வச்சிருக்கு. ஸோ armstrong அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பெரம்பூர்ல அவர் வீட்டு பக்கத்திலேயே கனவு இல்லம் ஒன்று கட்டிட்டு இருக்காரு. டெய்லி போயிட்டு அதை பார்த்துட்டு வர்றது வழக்கம் தான். அப்படி பார்க்கும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா இருசக்கர வாகனத்தில் வந்து, அதாவது 3 இருசக்கர வாகனம் வந்திருக்கு. அதில் 6 பேர் போய் armstrongஐ சரமாரியாக வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே பக்கத்தில் இருக்க சிசிடிவி கேமரா மூலமாக தான் வந்து அந்த குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கத்தி, அருவாள் இதெல்லாமே அங்கேயே விட்டுட்டு ஓடி போயிருக்காங்க குற்றவாளிகள். இதனால 10 பேர் கொண்ட தனிப்படை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வந்து நேத்தே இதை தொடர்ந்து 8 பேரை நைட்டு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஆற்காடு சுரேஷ் சேர்ந்த ஒரு கும்பல் அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா ஆற்காடு பாலு தலைமையில தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்னும், இது ஒரு 16 வருஷ பகை அப்படிங்கிற மாதிரி முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் வரைக்குமே இதை வந்து பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. முன்னாடியே இதை செஞ்சு இது வந்து தோல்வி அடைஞ்சதாகவும் இப்போ வந்து பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கிறதாகவும் வந்து தகவல் வெளியாயிருக்கு. தன்னோட அண்ணனான ஆற்காடு சுரேஷ் அவரோட பிறந்த நாள்ல தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவரை வெட்டின கத்திகள் எல்லாத்தையும் கொண்டு போய் பூஜை பண்ணினதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஆற்காடு சுரேஷ் வந்து இறந்து போன அந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி திட்டம் தீட்டியிருக்காங்க. இதுக்கெல்லாம் உதவி பண்ணது யார் அப்படின்னா ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான் வந்து உதவி பண்ணியிருக்காரு. எந்த நேரத்தில் எங்கே போறாரு, யாரோட இவர் இருக்கிறாரு, எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, இதெல்லாம் ஒட்டுமொத்த இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து உதவி இருக்கிறது ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அப்படிங்கிற மாதிரியும் அந்த தகவல்ல தெரிய வந்திருக்கு. ஸோ நேற்று பண்ண படுகொலை கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆட்டோக்காரர் இருக்காரு இல்லையா, அவர் கொடுத்த தகவலின்படி தான் அவங்க வந்து கொலை பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ அந்த ஆட்டோக்காரை கூட அரெஸ்ட் பண்ணியிருக்கதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆற்காடு பாலு அவர் தலைமையில தான் 6 பேர் கொண்ட கும்பல் இந்த ஒரு படுகொலையை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்ப பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க.